Verkadalai Murungai Keerai செய்ய போகிறேன். ஒரு கட்டு Keerai கிள்ளி வச்சுருக்கேன் அலம்பி. மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு. அதை தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். வேர்க்கடலையை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று கட் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தண்ணி. கேஸை பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். அதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் காய்ந்ததும் எண்ணெய் காய்ஞ்சிச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயத்தை அதை கொஞ்சம் பூண்டு தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கணும். அது சிறு மஞ்சத்தூள் ஆட், உப்பு தேவையான அளவு, மூணு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு இப்போ வெங்காயம் வதங்கிச்சு. தண்ணி தண்ணி ஊற்றி இப்போது அதில் கீரையை போடணும். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த Keerai ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் சிறிது நேரம் வெந்தால் அதுக்கப்புறம் தான் தேங்காயெல்லாம் ஆட் பண்ணி இதை மூடி வைக்கணும். இப்போ Keerai ஃபைவ் நிமிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்து இதில் நம்ம இந்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சதை போட்டாச்சு. இதை நல்லா கலரி விடணும். Verkadalai Murungai Keerai நல்லாயிருக்கும் சாப்பிட, சுவையாக இருக்கும்.
இதோட கூட தேங்காய் திருவி வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணணும். இப்போது தேங்காவையும் போட்டிருக்கோம், திருவுண தேங்காவையும் இதையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சிம்மில் வைக்கணும். சுவையான Verkadalai Murungai Keerai இது ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கலாம்.
Verkadalai Murungai Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சு. பெரியவர்கள் சிறியவர்கள் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.